இந்திய சுதந்திரத்துக்காக அரும்பாடுபட்ட தளபதிகளில் முதன்மையாக தளபதியாக பகதூர் வெள்ளையத்தேவர் அவர்கள் ஈடுபட்டார். அவருடைய தியாகத்தை முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு தளபதி என்கிற காரணத்தாலே மறைக்கப்படுகின்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு எழுகின்றது புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு. அவருடைய வீர வரலாறு மிகப்பெரிய வரலாறு. தென் மாவட்டங்களிலே இப்படிப்பட்ட ஒரு மாவீரனை இந்திய சரித்திரத்திலே கண்டதில்லை. அப்பேற்பட்ட மாவீரனுடைய வரலாறுகள் மறைக்கப்படுகின்றது. அவருடைய நினைவாலயங்கள் மிகவும் மங்கி போய் உள்ளது. இதை தமிழக அரசு பராமரிக்க வேண்டும். அவருடைய மணிமண்டபத்துக்கு வரக்கூடிய பகுதியிலே நுழைவாயில் அமைக்கப்பட வேண்டும். சுற்றுப்புறங்களில் சுற்றி அவருடைய வரலாற்று சான்றிதழ் ஓவியங்களை இங்கு வைக்க வேண்டும் தமிழக அரசு. இதை போன்ற கோரிக்கைகளை புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகமும் வல்லநாடு வாழ் பகுதி மக்கள் சார்பாக வைக்கப்படுகின்றது. இங்கே இருக்கக்கூடிய பகதூர் வெள்ளையத்தேவர் வாரிசு அவர்களுடைய வாரிசுகளுக்கு அரசாங்கம் நலம் வழங்கி வீடுகள் வழங்க வேண்டும் என்று அதை சேர்ந்த வாரிசுதாரர் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கையை உடனடியாக தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். வரும் காலங்களிலே பகதூர் வெள்ளையத்தேவருடைய பிறந்தநாள் விழாவை தமிழக அரசு சிறப்பாக நடத்த வேண்டும் என்று நான் சார்ந்த புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அப்படி நடத்தவில்லை என்று சொன்னால் வருகின்ற தேர்தல்களிலே முக்குலத்தோர் மக்கள் எதிரான நிலைப்பாடுகளை திராவிட இயக்கங்களுக்கு எதிராக எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ பேசுங்க.